ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செக்கப் போயிட்டு வந்து டயர்டாக உக்காஞ்சிட்டு இருக்கோம். பேபிக்கு தான் செக்கப் போயிட்டு வந்தோம். திருவிழா பார்த்தீங்கன்னா நல்லபடியாகவே முடிஞ்சிடுச்சு. 9 நாள் திருவிழா. அம்மா வீட்டில் தான் இருந்தேன். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அக்கா, பெரிய அம்மா எல்லாம் வந்து திருவிழாலாம் என்ஜாய் பண்ணி எல்லோரும் நல்லா பார்த்துட்டு அப்புறம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து செக்கப் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஃபோன் பண்ணி
என்ன செக்கப்னா 9 மந்த் 9ஆம் மாதம் செக்கப் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தோமே.
போயிட்டு வரோம். போயிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லாவே மழை வர.
இப்போ எல்லாமே அப்படி தான், பயங்கரமாக வெயில் அடிக்குது. அப்புறம் பயங்கரம் டெய்லி மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், செக்கப் பண்ணும்போதெல்லாம் வெளியில் நின்று பார்த்தேன், ஒரே வெயில். தீனாவெல்லாம் உள்ளே விடல, வெளியே தான் நின்று இருந்தாங்க. வெயிலில் நின்றுட்டு இருக்காங்க.
இப்போலாம் டெய்லியுமே இப்போலாம் மழை பெய்யுது இப்போ.
ஆமாம், அது திருவிழா டைம்லாம் பார்த்தீங்கன்னா மழை.
செம மழை அப்போலாம்.
பஜ்ஜி சுட்டு சாப்பிடும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்ல மழை. தீனா வெளியே நிற்கும் போதெல்லாம் நல்லா வெயில். எப்படிரா இந்த வெயிலில் வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு நினச்சேன். அது மட்டும் இல்லை, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். செக்கப் முடிச்சுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போய் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம். வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலாக இருந்தது. அதுக்கப்புறம் மழை வரத்துக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட் மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே ஜாலியாகிடுது, குஷியாக. அங்கே வந்து லாங்
கிளைமேட்டில் எப்பயுமே வெளியே வந்தாலே ஜாலியாக தானே இருக்கும்.
அங்கே வந்து வெயிலில் வரப்போகிறேன்டா அப்படின்னு நினச்சேன்.
செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
கிளைமேட்டும் மாறிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பார்த்திங்கன்னா பைக்கில் தான் போயிட்டு வந்தோம் செக்கப் பண்ண. எனக்கு அது நினைக்கும் போது குஷியாக இருக்குது தீனா. ஏன்னா வந்து இந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா நான் தீனாவை பின்னாடி உட்கார வச்சு நான் பைக் ஓட்டின்னு வந்தேன்.
ஓ அப்படியா?
அது வந்து திடீர்னு எனக்கு ஞாபகம், கிளைமேட்லாம் வேறு சேஞ்ச் ஆகிடுச்சா, அதனால் அதை பார்க்கும்போது திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்தோடனே சிரிச்சிட்டே வரேன் பைக்கில் வரும்போது. தீனா கேட்குறாங்க, என்ன சிரிச்சிட்டே வர அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஞாபகம் இல்லையா, ஒன்றை வந்து பின்னாடி உட்கார வச்சுட்டு நான் பைக் ஓட்டின்னு வந்தேன் இடம்டா இதெல்லாம் அப்படின்னு உடனே அவரே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கேருந்து லாங்கில் வரவே கொஞ்சம் டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த இடத்தெல்லாம் பைக் ஓட்டி இருக்கேன் நான் தீனா வச்சு. நல்லா கொஞ்ச நேரம் உக்காந்து அதெல்லாம் யோசிச்சு பார்த்து செக்கப்லாம் பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்து இங்கே கொஞ்சம் அங்கேருந்து லாங் வர டயர்டாக இருக்கிறதுனால உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் குணா பைக் இப்போ ஓட்டுறியா குணா பைக்கு?
இதெல்லாம் ரொம்ப இப்போ
பைக்கு நான் ஓட்டியே, நான் ஓட்டினா தான் வருவேன். நான் ஓட்டினா தான் வருவேன். நான் எனக்கு கொடு, நான் பைக் ஓட்டி தான் ஆகணும்.
கற்றுக் கொடுத்த தீனா பைக் வந்து எனக்கு வந்து தீனா தான் கற்றுக் கொடுத்தாங்க.
ஆமாம்.
எத்தனை ஒரு 3 வாட்டி தான் கற்றுக் கொடுத்துருப்பாங்க.
கீர் எப்படி போடணும், கீர் எப்படி போடணும்?
பைக்கில் வந்து முக்கியமான விஷயம் கீர் போடுறது தானா, அது கற்றுக்கினா போதும்.
ஃபஸ்ட்டே அவங்க ஸ்கூட்டி ஓட்டுவாங்க.
ஸ்கூட்டி ஓட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ் நான் நல்லா.
ஃபஸ்ட்டே அவங்க வந்து ஸ்கூட்டி ஓட்டுவாங்க. அப்படி இருந்தாலும் ஸ்கூட்டி ஓட்டினா பைக் ஈஸியாக கற்றுக்கலாம். அதில் வந்து கீர் இல்லை, இதில் கீர் போடுவான், அவ்வளோதான் வித்தியாசம்.
கீர் போடுறது தான் முக்கியமாக கற்றுக்கணும். அதில் தான் நல்லா கன்ஃபியூஷன் ஆகிடுவேன் நான்.
சரி வா, வீட்டுக்கு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையாக சுக்கு தண்ணி போட்டு குடிக்க சொல்லி எங்கள் மாமியார் சொன்னாங்க. இது வந்து பனை வெல்லம், இது சுக்கு. இந்த டைமில் வந்து சுக்கு தண்ணி போட்டு குடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா பிரியும் வயிற்றுல அப்படின்னு சொன்னாங்க. சுக்கு தண்ணி வந்து பனை வெல்லம் போடுவாங்க. பனை வெல்லம், அதுக்கப்புறம் சுக்கு.
என்ன குணா, சுக்கு தண்ணி போட்டியா?
போட்டேன் தீனா, சுக்கு தண்ணி, பனை வெல்லம் சுக்கு போட்டு சுக்கு தண்ணி போட்டேன். இது வந்து குடிக்க சொல்லுவாங்க பெரியவங்களாம் சுக்கு தண்ணி போட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் மாதம் வந்து படைச்சாங்க எனக்கு. அதாவது மாமியார் வீட்டில் செய்வாங்கள்ல, அது மாதிரி பண்ணும்போது சாமி கிட்ட வச்சு எனக்கு கொடுத்தாங்க சுக்கு தண்ணி போட்டு. அதுக்கப்புறம் இப்போ தான் குடிக்கிறேன் சுக்கு தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, அஞ்சாம் மாதம் வந்து படைச்சாங்களா வளைகாப்பு பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு அஞ்சாம் மாதம் செஞ்சாங்க. அதேமாரி அஞ்சாம் மாதம் படைச்ச ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சைடில் போடுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அஞ்சாம் மாதம் படைக்கும்போது அதெல்லாம் எல்லாருக்குமே அது புது அனுபவமாக தான் இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்தது. அஞ்சு வகையான சாதம் படைச்சாங்க. அப்புறம் அஞ்சு ஊட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாமியார். அதுக்கப்புறம் சுக்கு தண்ணி நான் சொல்லியிருந்தேன்ல, சுக்கு தண்ணி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. போட்ட உடனே நம்ம கையில் தான் கொடுப்பாங்க, குடிச்சிடலாம், சுக்கு தண்ணி குடிமா அப்படின்னு. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருந்தாங்க கேஸில். என்னடா இது சுக்கு தண்ணி போடுறாங்களே, என்கிட்ட சொன்னாங்க, நான் சுக்கு தண்ணி போட்டு தரமா, போட்ட உடனே குடிமா அப்படின்னு. நம்ம சுக்கு டீ போடுவோம்ல, வெறும் இஞ்சி அப்புறம் டீ தூள் போட்டு செய்வோம், அது மாதிரி நினச்சிக்கிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க பனை வெல்லம் சுக்கு போட்டு உடனே என்கிட்ட கொடுப்பாங்கன்னு பார்த்தா சாமிக்கிட்ட எடுத்துமே வச்சு என்னை கூப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து குடிமா அப்படின்னாங்க. நானும் குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து போட்டு குடிமான்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அதை குடிக்கல. அதுக்கப்புறம் இப்போ மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால அவங்க பனை வெல்லம் சுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதை போட்டு இப்போ குடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது குடிக்கும்போது வயிற்றுல நல்லா நீர் பிரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரியவங்களாம் இது கொடுப்பாங்க போல். அதுக்கப்புறம் என்ன கொடுக்க சொன்னாங்கன்னா, முருங்கைக்கீரை சூப் குடிக்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த டைம்லாம் வலி நல்லா கேட்கும், வலிச்சா வயிறு வலிச்சா அந்த வலிலாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னாங்க. தீனா, என்ன பண்ணுற?
ஆம்லேட் போட போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் எதுவும் செய்யலை. அவரே பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு சைட் டிஷ் செய்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்லேட்.
நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டுக்கோழி முட்டையில் ஆம்லேட்ப்பா.
எங்கே பச்சை மிளகாவை காணோம்?
எனக்கு பச்சை மிளகா பிடிக்காது. ஆம்லேட் ரெடி ஆகிட்டே இருக்கு. பெப்பர் எங்க? பெப்பர்.
பெப்பரா? இந்தா இந்தா தூக்கலாக போட்டுக்கு பட்டு பெப்பர். ஏன்னா நீ பச்சை மிளகா வேற போடல. ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை காரக்குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது சொல்லு. நான் வந்து புதுசாக ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
முருங்கைக்கீரை காரக்குழம்பு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு வச்சுருக்கேன்.
காரக்குழம்புல வந்து முருங்கைக்கீரை போட்டு வைப்பாங்க.
இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது கூட இல்லை.
இல்லை, எல்லோரும் என் அம்மா செய்வாங்க, என் பாட்டிலாம் செஞ்சுருக்காங்க. நான் நல்லா இன்றைக்கி செஞ்சு பார்த்தேன். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் சாப்பிட்டேன். தீனா தான் மதியம் சாப்பிடல. அதனால் அவரே சைடிஷ் முட்டை போட்டு செஞ்சு என் குழம்பு டேஸ்ட்டு பார்த்து எப்படி இருக்குது சொல்லு பட்டு.
ஆம்லேட்டோட வச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட்.
ஃப்ரெண்ட்ஸ், காலைல ஒரு 9 மணிக்கு செக்கப் போயிட்டோம். வரத்துக்கு பார்த்தீங்கன்னா மணி 4 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே வீட்டில் போய் மாமியார்லாம் பார்த்துட்டு வர டைம் ஆயிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பிலாம் போட்டு குடிச்சிட்டு தீனா பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்லாம் வச்சு சாப்பிட்டாரு. இன்றைக்கி நாள் எப்படி போச்சுனே உண்மையாகவே தெரியல.
செம டயர்டாக போச்சு. ஆனால் காலையில் 8 மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு 2 மணி வரைக்கும் சாப்பிடாம நான் வெளியே உட்காந்துக்கிட்டுறேன்.
ரொம்ப டயர்டாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டேன்.
இவங்க உள்ளே சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க.
அதனால் நீ டே எப்படி போச்சுன்னே தெரில. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் ரெகுலராக வீடியோ போட முடியல. ஏன்னா எனக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருக்குது உடம்பு.
டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக டயர்டாக இருக்காங்க.
அதான் எப்படி சொல்கிறது இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. முன்ன மாதிரி ஏந்து நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ வந்து சரியான போட முடியல.
ரொம்ப
அதனால தான் ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்காங்க, போடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு முடியல.
நிறைய பேர் ஆனால் கமெண்டில் கேட்குறாங்க, ஏன் வீடியோ போட மாட்டீங்க போட மாட்டீங்கன்னு. ஏன் போடலைன்னா இதுதான் ரீசன். ஸோ அதனால் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ பண்ண முடியல, அதனால் போடலை.
அதனால் வீடியோ வந்து சரியாக போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா செக்கப் போயிட்டு தான் வந்தோம். அதிலே ரொம்ப சோர்வாகிட்டேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.